வணக்கம் மக்களே. இந்த இன்ட்ரோவை நாங்கள் பேசுகிறோம்னு நீங்கள் பார்க்காதீங்க.
இல்லண்ணா, நீ எங்கண்ணா இங்க?
அத நான் சொல்றேன்.
வணக்கம் மக்களே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட WeddingAnniversary. அதுக்காக பசங்க ஏதோ வந்து சர்ப்ரைஸாக ஏதோ பண்ணுறாங்க.
ஆக்சுவலி வந்துட்டு எங்ககிட்ட ஒரு பிளான் இருக்குது. அது வந்துட்டு எப்படின்னா லாஸ்ட் மினிட்ல பண்ணதுனால எங்கே பண்ணுறது ஏது பண்ணுறதுன்றதுல வந்து ஜாஸ்தி குழப்பம் இருக்குது. அதில் வந்துட்டு இப்போ வரைக்கும் இன்னைக்கு வந்துட்டு 19 20ஆம் தேதி வந்துட்டு WeddingAnniversary. 19ஆம் தேதி 6 மணி ஆக போகுது சாயங்காலம். இப்போ வரைக்கும் லொக்கேஷன் நாங்கள் வந்துட்டு டிசைட் பண்ணவே இல்லை.
நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு எங்களுக்கே தெரியல. அதாவது ஆனால் ஒரு surprise இருக்குது, அது மட்டும் கன்ஃபார்ம். இது வந்து இந்த கண்டென்ட்டை கூட ஒரு கிஃப்டாக கொடுத்துடலாம்.
ஆமாம்,
ஸோ இதுதான் பண்ண போகிறோம்.
ஆனால் என்னன்னா
இவங்க இந்த ஃபஸ்ட் டைம் இன்ட்ரோ வராங்க. பேர் சொல்லு.
என் பேரே தெரியாது பாரு.
பேர் லக்ஷனா. அதான் இன்னைக்கு தான் பண்ண போகிறோம்.
எங்களுக்கே வந்துட்டு இப்போ ரொம்ப பயமா இருக்கு. இது வந்துட்டு ஆமா வர டைமு சர்ப்ரைஸா வேற பண்றோமா, ஸோ வந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது.
ஏன்னா வர டைம் ஆயிடுச்சு.
அம்மாவுக்கு வந்துட்டு லைட்டா டவுட் வந்துச்சு. என்ன என்னமோ பண்றீங்க, ஆனா நீங்க என்ன ஏதுன்னு சொல்லிருங்கன்ற மாதிரி. ஆனா நான் வந்துட்டு இன்டெரக்டா சொல்லிட்டேன், நீங்க ரெடியா வந்து எதுக்கும் ரெடி ஆயிக்கோங்க, ஆனா என்ன ஏதுன்னு கேட்டுக்காதீங்கன்ற மாதிரி. ஜஸ்ட்டு ரொம்ப சின்னதாக ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் கூப்பிட்டு ஒரு குட்டி surprise மாதிரி தான். கேக்கு, டெக்கரேஷன் ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. லொக்கேஷன் ஒன்று தான் இப்போ பிரச்சனை. அது என்ன ஏதுன்னு டிசைட் பண்ணிவிட்டு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் டே ஆயிடுச்சு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் செட் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் இல்லை, ஆனால் இங்கே புடிடா, எங்கள் வீட்டில் இல்லை, ஆனால்
ஃபர்ஸ்ட் டைமாக பண்ணுறாங்க. சரி ஓகே, இன்னைக்கு போய் பார்ப்போம். நான் ஒய்ஃபு லித்தீஸ்வர் 3 பேரும் வந்து இப்போ போயிட்டு இருக்கிறோம். லட்சணா வந்து அங்கே ஏதோ ஒரு இடத்துல வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்றது வந்து தெரியல. ஹோட்டலா வீடா?
அது வந்துட்டு என்னோட சீனியர் அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க.
சீனியர் அக்கா வீடுன்னுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கே தான் வந்து ஏதோ பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்க family யோட வந்து நமக்கு ட்ரீட் கொடுக்குற மாதிரி ஏதோ ரெடி பண்ணி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்களோட அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயே வந்துட்டு ஒரு ரூம் இப்போதைக்கு கேட்டு வாங்கியிருக்கோம். அது மாதிரி இந்த இது முடிக்கிற வரைக்கும் அங்கே தான் வந்துட்டு. ஆனால் வீட்டில் வந்து எப்படின்னா ஒரு ஹிண்ட்டு மாதிரி சொல்லியிருக்கோம். அது மாதிரி நீங்கள் வந்துட்டு கிளம்பி ரெடியாக இருந்துக்கோங்க, நாங்கள் உங்களை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லியிருக்கோம். ஒன்று எங்கே எங்கே என்ன ஏதுன்னு ரொம்ப க்யூரியாசிட்டி தாங்கலை ரெண்டு பேருக்கும். கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்பா கூட கேட்டுட்டு அமைதியாயிட்டாரு.
surprise உடைச்சிட்டேன்னா
அம்மாவுக்கு வந்து கியூரியாசிட்டி தாங்கவே இல்லை. லைக் வந்து கேட்டுட்டே இருக்காங்க.
அதான் இன்னைக்கு வந்து நேற்று 80% வீட்டுன்னா இந்த மீதி 20%ல இன்னைக்கு அங்கே நடக்க போகுது சான்ஸ்ல.
ஆமாம், அது
ஆனால் நான் வந்து ஸ்கூலுக்கு போயிடுவேன், எவ்வளோ காலேஜ் போயிடுவேன். ரிட்டர்ன் வரும்போது தான் எல்லாமே.
ரிட்டர்ன் வரப்போ அப்படியே அங்கே போயிட்டு எல்லா டெக்கரேஷன்ஸும் பண்ணுற மாதிரி பிளானு. எல்லாம் இப்போ வரைக்கும் ஒரு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இப்படியே போச்சுன்னா நல்லாயிருக்கும். அதுதான் எங்களுக்கும்.
சரி, அந்த லொக்கேஷனில் போய் வீடியோ பார்க்கலாம். இது மேலே அங்கே போய் கண்டினியூ. பாய்.
லொக்கேஷன் சுற்றி சுற்றி வந்தாச்சு.
அப்போ தான் நம்பிட்டு வந்திருக்கோம், பார்க்கலாம்.
கூகுள் மேப் தான் நம்பிட்டு வந்துட்டோம். லட்சணா வந்து ஏதோ ஸ்வீட்டு பப்ஸு ஏதோ கேட்டுருக்காங்க, அதனால இறங்கி போயிருக்கிறாங்க. கங்கா ஸ்வீட்ஸ் இருக்கு, ஸோ அங்கதான் போயிருக்காங்க. ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, மணி 7 மணி ஆயிடுச்சு. பப்ஸ் வாங்கினோம் சிப்ஸ் வாங்கினோம்னு சொல்றதை பார்த்தா இவங்க வந்து ஏதோ ஒரு வீட்லயா இல்லை வேற எதுனா ஒரு இடத்துலயோ பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஹாய் காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீஞ்சு காஞ்சு கருவாடு மாதிரி ஆகி இங்கே எல்லாம் ஓரளவுக்கு முடிச்சுட்டு உக்காந்துருக்கோம். நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு இந்த இதுலலாம். கேக் வாங்கிறதுக்கு போயிருக்காங்க, அந்த வேலை இருக்காங்க. இது வந்துட்டு எங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. தம்பி பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படின்னு இது அவன் எடுத்தானா என்னன்னு தெரியல, பார்க்கலாம்.
சொல்லு.
ஹலோ, ஏ எங்கடா இருக்க?
ரீச் ஆக போகிறோம். ஸ்பீக்கரில் போட்டிருக்கேன்.
அப்படியா, சரி சரி, ஓகே ஓகே.
ஒரு
இனி எவ்வளவு நேரம் ஆகும்? கரெக்டா சொல்லு.
3 மினிட்ஸ்னு போட்டுக்குது. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ரைட்டு ரைட்டு.
இவ தான் வந்துட்டு என்னோட பார்ட்னர் இன் கிரைம் கிருதிஷா. எப்போவுமே நான் இது பண்ணாலும் எனக்கு பண்ணலனாலும் கூட தான் இருப்பாள், அது வேறு விஷயம். ஸோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு வந்துட்டு இது அன்எக்ஸ்பெக்டட் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப சர்ப்ரைசிங்கான மூமெண்ட், லைஃப் லாங் மறக்கவே மாட்டாங்க.
ஆமாம், 20th WeddingAnniversary. சரி பார்க்கலாம்,
40th ஃபியூச்சரில் பண்ணுவோம்.
கண்டிப்பாக. சரி பார்க்கலாம் என்ன ஏதுன்னு. Bye bye.
Bye.
Happy நெஸ்ட்ல இருந்து கால் பண்ண சொன்னா ஸ்ட்ரைட்டா போயிட்டு சந்தோஷமான கூடு.
ஹாப்பி நெஸ்ட் வந்துட்டோம். ஹாப்பி நெஸ்ட்னா என்ன? சந்தோஷ கூடு.
ஆமா,
இதா
அது அங்க நிக்குது. கார்த்திதா?
கை காட்டுறனே.
தெது தெது கார்த்திதா.
ஆ ஆ ஆ.
கார் உனக்கு தெரியலையா? அட லூச, கண்ணாடி போடலையா நீ?
சரி, ஓகே ஓகே.
பாருங்க கைஸ் வராங்க. அவங்களுக்கு surprise பற்றி தெரியுமா தெரியலையான்னு எனக்கு தெரியல. ஏன் இவ்வளோ ஸ்லோவாக வராங்க?
இவ்வளோ தூரம் லாக்கே போடாம வந்துக்கிறோம். அதுவும் சத்திரம். ஹீரோயின் வந்துட்டாங்க. எங்க ஹீரோ?
ஹீரோ வந்து சாணியில நீ காலை வச்சிட்டேன், நல்ல வேலை காஞ்சிருக்கு.
மங்களகரமா சாணியில ஆரம்பிக்கிறோம். ஹீரோ வந்தாச்சு, ஹீரோயினும் வந்தாச்சு சீன்ல. அதுதான் இதோட ஃப்ரேமுக்கு போயிடலாம்.
நாங்களே வந்துருவோம்.
இது வெளியே கதவு சாத்திட்டு உள்ள தட்டினா எப்படி அது? வெளியே லாக் பண்ணிட்டு உள்ள தட்டினா செப்பல் கேட்டிட்டு பண்ணுமா?
Welcome.
சொல்லல.
டேய், இது அவனான் பாரு.
அண்ணே, என்னண்ணே ஏன் போட்டோ பார்த்துட்டு இருக்கீங்க?
அவனான் பார்க்க சொன்னா அவனே வந்து பார்க்குற அளவுக்கு அவ்வளோ நேரமாடா பார்த்துன்னு இருப்பேன்.
போட்டோஸ்லாம் பாத்தீங்களா? பேச்சு வரல, வாயடிச்சு போய் நிக்கிறாங்க.
நமக்கே தெரியாம இவ்வளவு போட்டோ எடுத்துருக்குறோம்.
சால்வையா?
இது வேறயா? ஆடாரு. நல்லா
எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா வந்து நம்ம ஜஸ்ட் பாக்குறோம் இல்லையா, ஆனா அதுல எவ்வளவு வேலை இருக்கு குழந்தைங்களுக்கு. ஒரு அம்மாவா வந்து புரிஞ்சுக்க முடியுது. அது ஒண்ணு ஒண்ணும் உட்கார்ந்து பின் பண்ணி எவ்வளவு குழந்தைங்க காலையில இருந்து கஷ்டப்பட்டு.
Okay, thanks. அதாவது பசங்க வந்து எங்களுக்கு பண்றது வந்து ஓகே, அது பெரிய விஷயம் தான். இருந்தாலும் அதை விட பெரிய விஷயம் வந்து நீங்களாம் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்றது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 20வது வருஷத்தை வந்து என்னால கண்டிப்பா மறக்கவே முடியாது. ரொம்ப thanks. First உங்களுக்கு எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன் நான். கையை தொடச்சு பிசு பிசுன்னு இருக்கு.
ஜாலியா ஹாப்பியா ஃபன்னா இருந்தீங்க. இதுக்கு அடுத்து உங்களோட 60ஸ்ல இதே மாதிரி ஹாப்பியா ஜாலியா இருங்க. Like once again happy anniversary. என்ன மறந்துடாதீங்க. பாய்.
இது வந்துட்டு பிரியா மோகனா, college friends.
Hello uncle aunty, happy 20th anniversary.
இது வந்துட்டு school friend Saran.
Happy anniversary Rajesh Papa, Shanti அத்தை.
என்றும் காதலும் மகிழ்ச்சியும் பொங்க இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் ராஜேஷ் அண்ணா, சாந்தி அக்கா.
இதெல்லாம் எப்ப எடுத்தீங்க?
சாந்திக்கும் நண்பர் ராஜேஷுக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்வு மகிழ்ச்சியாலும் பாசத்தாலும் நிரம்பட்டும். உங்கள் வாழ்வு செழிக்கட்டும். வாழ்க வளமுடன், பல்லாண்டு நலமுடன். அன்புடன் பாலன் ஐயப்பன்.
இவங்களும் எதுவுமே சொல்லல.
எதுவுமே சொல்லல யாருமே.
காலைல ஹாப்பி ஆனிவர்சரி அண்ணான்னு மட்டும் மெசேஜ் போட்டு விட்டாங்க.
பிரியங்கா.
இவங்கெல்லாம்
அவங்க ரெண்டு பேரும் தான் சென்டர்.
Before after.
Wow, நீ பாருங்க.